விட்டு விட்டு கனமழை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சில சமயங்களில் இப்போ நமக்கு நிறைய மாவட்டங்களில் நமக்கு மழை அடித்து ஓய்ந்து இருக்கிறது. அதாவது மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழையில் நமக்கு பதிவாகி இப்போ நமக்கு மழை சற்று ஓய்வு கொடுத்திருக்கிறது. விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் 22ஆம் தேதி வரைக்கும் மழை உண்டு. அதனால மழை அவ்வளோதான் போல இருக்குது, இதுக்கப்புறம் நமக்கு மழை வராதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க, ப்ரோ இப்போ எங்களுக்கு ரெயின் இல்லை ப்ரோ, ஒரு க்ளவுடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 22ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் நமக்கு மழை வந்து சற்று ஓய்வு கொடுக்கும். விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து தொடர்ந்து ஒரு விடிய விடிய கனமழை, அதி கனமழையெல்லாம் பார்த்தோம். இனி வரப்போகிற நேரங்கள் மற்றும் நாட்களில் அதி கனமழை, அதீத கனமழை இல்லாமல் கனமழையும் மிதமான மழையுமாக இருக்கும். அதில் வந்து நமக்கு திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு சில மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அடுத்து வரும் மணி நேரங்களில் மீண்டும் மழை தொடங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் பற்றி கேட்டிருந்தீங்க. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த மழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய 22ஆம் தேதி வரை மிதமானது முதல் கனமழை. இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது மட்டும்தான் மழை இருக்கும். இப்போ நமக்கு வந்து நாள் முழுவதும் கனமழை, 24 மணி நேரமும் கனமழை அப்படிங்கிறது இனிமே நமக்கு வராது. விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் கனமழையாக நீங்கள் தென் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. நிறைய பேர் வந்து மழையினுடைய நிலவரம் என்ன, இப்போ என்னதாங்க தமிழ்நாட்டில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் லைக் பண்ணிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் முடிந்த பிறகுதான் பள்ளிகள் அப்படிங்கிறது திறக்கப்படும். எல்லா சுச்சுவேஷன், அதாவது நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது, எல்லா சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு திரும்பணும். அப்போ மட்டும்தான் நமக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் நிறைய மாவட்டங்களில் உங்களுக்கு பள்ளிகள் விடுமுறை கொடுத்துருக்குறாங்க. அதாவது வெள்ள பாதிப்புகள் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இந்த மழை பெய்து வெள்ளம் ஏற்பட்டிருக்கோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு வந்து உங்களுக்கு விடுமுறை அறிவிப்புகளும் கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த வெள்ளம் எல்லாம் வடிந்து இயல்பு நிலை திரும்பும் வரைக்கும் அந்த விடுமுறைங்கிறது தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நியூவாக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்த மழை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு தென் மாவட்டத்தில் அதீத கனமழை பெய்து முடிந்து விட்டது. இதுக்கடுத்து வர மழையெல்லாம் எப்படி இருக்கும்னா மிதமான மழை, லேசான மழை, இது போல் மழை பொழிவு தான் தென் மாவட்டத்தில் வந்து எதிர்பார்க்க முடியும்.
அதற்கு அடுத்த மழை பொழிவு, அடுத்த சுற்று மழை டேட்லாம் கேட்டிருக்காங்க கமெண்ட் செக்ஷனில். ப்ரோ நெக்ஸ்ட்டு ரெயின்ஃபால் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ரெயின்ஃபாலோடைய டேட்லாம் வந்து கேட்குறீங்க. வரப்போகிற இந்த டிசம்பர் 27 அப்போ ஒரு லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது நமக்கு வங்கக்கடலில் வந்து ஃபார்ம் ஆக தான் போகுது. அதாவது நமக்கு வங்கக்கடலில் பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய டிசம்பர் 27 அன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகுது. இந்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போது நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் நாட்களிலும் இந்த டெல்டா மாவட்டத்தில் மழை தீவிரமாகும். சென்னையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருச்சு, தென் மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. இப்போ நடுவில் இருக்கிறது டெல்டா மாவட்டத்துக்கு தான். இந்த டெல்டா மாவட்டங்கள் வரக்கூடிய டிசம்பர் 29, 30 மற்றும் 31 தேதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவை சந்திக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. டெல்டா மக்களே, உங்களுக்காக தான் நம்ம லைவ் தொடர்ந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த டார்கெட் டெல்டா மாவட்டத்தை நோக்கி இந்த தாழ்வு பகுதிகள் அடுத்தடுத்து வரும் நாட்களில் வரப்போகுது அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லிடுறோம். இது வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் நல்ல ஒரு மழை பெய்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இப்போ கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருக்கு. இப்போ மறுபடியும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல இடங்களில் அதி கனமழை, அதீத கனமழை பெய்து இப்போ நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் 22ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அவ்வளோதான் போல இருக்குது, மழை எல்லாமே முடிஞ்சிருச்சு தான் போல இருக்குன்னு நினச்சி நீங்கள் வந்து அஜாக்கிரதையாக விட்டுறாதீங்க. உங்கள் கமெண்ட்ஸில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும். எத்தனை பேர் வந்து நீங்கள் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ப்ரோ என்ன ப்ரோ ரெயின்ஃபால் வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. டேட் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. வரப்போகிற 22ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இது போன்ற மாவட்டத்தில் மழை விட்டுருச்சி போல இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே போகாதீங்க. ஏன்னா நமக்கு மழை இன்னும் விடலை. 22nd அதாவது 22ஆம் தேதி வரைக்கும் அந்த மிதமான மழை, கனமழை மட்டும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்களில் விட்டு விட்டு அந்த மிதமான மழை, கனமழைங்கிறது அவ்வப்போது வந்து கொண்டு தான் போகும். ஆனால் இனிமேல் நமக்கு அந்த நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. டிசம்பர் 27ஆம் தேதி அன்று ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் உருவாகி தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கி நகரும். டிசம்பர் இறுதியில் ஆபத்துகள் உறுதி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போது நமக்கு சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் மழை வருமா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டுட்டு வராங்க. ப்ரோ இந்த தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை வருது, அதுக்கப்புறம் இந்த சென்னைக்கு மட்டும் மழை வருது, அந்த மாதிரி இல்லாமல் ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து ரெயின் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி ஒரே நேரத்தில் எல்லா டிஸ்ட்ரிக்கும் ரெயின் வந்தால் கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ளட் ஆயிரும் ப்ரோ. அதனால் ஒரே நேரத்தில் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அவர் கேட்குறாரு. ஆனால் அதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரே நேரத்தில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இறுதி நாட்களில் வரப்போகிறது.
சென்னையில் மழை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் ஒரு மிக தீவிரமான மழை பொழிவை தரக்கூடிய அளவிற்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. அதில் குறிப்பாக இப்போ அடுத்த சுற்று மழை பொழிவு, இப்போ இந்த சுற்று மழையில் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் அதீத கனமழை வந்து கிடைச்சதை பார்த்தோம். இதற்கு அடுத்து வரக்கூடிய அடுத்த சுற்று மழை பொழிவில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம் போன்ற மாவட்டத்தில் மீண்டும் ஒரு வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. டிசம்பர் இறுதியில் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வேகமாக நீங்கள் லைக் பண்ணாதவங்க சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். 47 பேர் தான் நீங்கள் லைக் பண்ணுறீங்க. ஒரு 3 பேர் 4 பேர் நீங்கள் லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. 24 ஹவர்ஸும் உங்களுக்காக தான் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணுறோம். எல்லா டிஸ்ட்ரிக்குமே நம்ம வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பல மாவட்டங்களில் கனமழை பற்றி கேட்டிருக்கீங்க. எல்லா மாவட்டங்களில் மழை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை தயவு செய்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்கள் உங்கள் மாவட்டத்தின் பேரை மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கப்புறம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் விட்டு விட்டு அந்த கனமழைங்கிறது தீவிரமடையும் நண்பர்களே. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதி கனமழை வருமா, மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு வருமான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு சென்னை பகுதிகள் பொறுத்த வரைக்கும் இப்போ தான் நமக்கு இயல்பு நிலைங்கிறது திரும்பிட்டு வருது. அதுக்குள்ளே நீங்கள் சென்னையில் மழை வருமான்னு கேட்காதீங்க. ஆனால் அப்போ நமக்கு தேதிகள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ மறுபடியும் நமக்கு சென்னையில் மழை வருமான்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. எப்போ அந்த கனமழை வரும் அப்படின்னா டிசம்பர் இறுதி நாட்கள் 28, 29, 30 மற்றும் 31 தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மீண்டும் அந்த கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மழை அவ்வளோதான் நினச்சி எல்லா மாவட்டங்களிலும் நீங்கள் வந்து அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போது. ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல் நமக்கு இந்த உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் ஒரு புயல் ஏதாவது கரையை கடந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க கமெண்ட் செக்ஷனில் போட்டுகிட்டே இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஏன் அழுதுகிட்டே வராங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் ரொம்ப மழை பொழிவு எங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. எங்களுக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி போல் மழை வரணும்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க உள் மாவட்டத்தில். ப்ரோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏற்கனவே திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடுமையான மழையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க, செம்ம ஃப்ளட்டு ப்ரோ, எங்கள் வீடு ஃபுல்லாக தண்ணி ஒரே பயங்கரமாக தேங்கி நிற்கிதுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்லேயும் போட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட மக்கள் தொடர்ந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக இருங்க.
22ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு மழை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் 23ஆம் தேதியிலிருந்து தான் நல்ல ஒரு அந்த மழையிலேருந்து ஒரு 100% உங்களுக்கு அந்த பெரிய அந்த ரிலீஃப் கிடைக்கும். அது அந்த ஒரு கிட்டத்தட்ட நம்ம பார்த்துட்ருக்கோம் மழையிலேருந்து ஒரு பெரிய விடுதலை மாதிரி இந்த தீவிரமான மழை பொழிவுகளிலிருந்து பல மாவட்டங்களில் இந்த கனமழை கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக இந்த மேகக்கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தென் மாவட்டத்தை விட்டு விலகி அடுத்தபடியாக நம்ம அடுத்த சுற்று மழை பொழிவு பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மழை படிப்படியாக நமக்கு தென் மாவட்டத்தில் குறைய தொடங்கும். இப்போ அதி கனமழை, அதீத கனமழை பெய்த இடத்துல மிதமான மழை, கனமழை மட்டும் வரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறி அவ்வப்போது மட்டுமே நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் தொடர்ந்து கேட்டு வராங்க, ப்ரோ கன்ஃபார்மாக எங்களுக்கெல்லாம் மழை அடுத்த டேட் வந்து சொல்லுங்கள், சென்னைக்கு வந்து டேட் ஏதாவது இருக்குமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 28, 29, 30, 31 இந்த 4 தேதிகளில் நம்ம கடலோர மாவட்டங்களில் மறுபடியும் ஒரு மழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. டிசம்பர் இறுதியில் மறுபடியும் அடுத்த சுற்று மழை வந்து தொடங்க போகுது. இதில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் முக்கியமாக நமக்கு பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை நீங்கள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய மாவட்டங்கள் நம்ம பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து அடுத்த சுற்று மழையும் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா மழை முதல்ல நமக்கு தீவிரமாகணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விடுமுறை வாய்ப்புகள் நம்ம பார்க்க முடியும். ஏற்கனவே எங்கெல்லாம் வெள்ளம் பாதிப்புகள் அதிகமாக இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கு விடுமுறை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. வரலாறு காணாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு. தாமிரபரணி ஆற்றுல எவ்வளோ வெள்ளப்பெருக்கு போயிருக்குன்னு பாருங்கள். இது வரைக்கும் நமக்கு தாமிரபரணி ஆற்றுல இவ்வளோ வெள்ளப்பெருக்கு நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி கமெண்ட்டில் போடுறாங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பி விட்டதா ப்ரோ அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட்ஸில் போட்டுட்டு வராங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் படிப்படியாக இனி இயல்பு நிலை திரும்பும். கவலைப்படாதீங்க. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் கவலைப்படாதீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயல்பு நிலை திரும்பிடும். இப்போவே நமக்கு மழை விட்டுருக்கு, நிறைய இடங்களில் மழை விட்டுருக்கு. படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் குறைந்து அடுத்த சுற்று மழை பொழிவு நம்ம டேட் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் நோட் பண்ணிட்டு போங்க. தயவு செய்து இதே போல் அடுத்த முறை நீங்கள் மழையில் மாட்டிக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் ஃபோனில் போய் பாருங்கள், எத்தனை பேர் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னு போய் உங்கள் மொபைல் ஃபோனில் பாருங்கள். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பல பகுதிகளிலும் இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் கடுமையாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் நமக்கு மழை கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்கு. ஆனால் ரெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்கல. இன்னும் 22nd வரைக்கும் நமக்கு மழை இருக்குது. 22ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் மழை இருக்கிறது. டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க மழை அவ்வளோதான் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. நாகை மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க.
நாகை மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் அதி கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. வரும் நாட்களில் மழை பொழிவு மேலும் தீவிரமடையும். நாகை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரமாகும். 23ஆம் தேதியிலிருந்து தான் அந்த முழுமையான மழை பொறுத்தவரை தமிழ்நாட்டை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 22ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, அவ்வப்போது கனமழைங்கிறது வந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் 23, 24, 25, 26, 27 தேதிகளில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் இயல்பு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்மஸ் தினம் முடிந்த பிறகு ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டில் நோக்கி நகர்வதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மறுபடியும் அந்த கனமழையினுடைய தீவிரம் டிசம்பர் 29லிருந்து 31 தேதிகளுக்குள்ளாக மறுபடியும் அந்த கனமழை தீவிரத்தை நம்ம பார்க்க போகிறோம். டேட் எல்லாமே மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புதுச்சேரி, காரைக்கால்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பெரம்பலூர், நாகை, தஞ்சை, திருவாரூர், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த கடலோர பகுதிகளில் ஒட்டி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். வடகிழக்கு பருவமழை இன்னும் முடிவடையலை. இன்னும் 2 முதல் 3 சுட்டு மழை பொழிவு தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. பொங்கல் நாட்கள் என்றும் தமிழ்நாட்டில் மழை வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வரப்போகிற மழை எல்லாமே நமக்கு தமிழ்நாட்டில் தீவிரமடையும். நமக்கு வந்து ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இந்த பருவமழை இருக்குங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் விட்டு விட்டு கனமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சென்னைக்கு இப்போதைக்கு நமக்கு வந்து ஆபத்துகள் கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு மழை பொழிவுகள் மீண்டுமாக நமக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் மட்டும்தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. 100% நீங்கள் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காகவே நம்ம 24 ஹவர்ஸுமே நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய மாவட்டங்களில் மழை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். 49 பேர் லைக் பண்ணுறீங்க. அந்த ஒரு பேர் 2 பேர் மட்டும் யாருன்னே தெரில, லைக் பண்ணாமலே இருக்கிறாங்க. எல்லாருமே நீங்கள் 100% சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா 100% எல்லா டிஸ்ட்ரிக்குமே நம்ம வானிலை பார்த்துடலாம். உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை மறக்காமல் நீங்கள் தெரியப்படுத்திட்டே வாங்க.